இஸ்லாமியர்களே விரும்பி போய் பிஜேபிக்கு வாக்களிக்கிறார்கள். காங்கிரஸுக்கு போட்டால் பிஜேபி தோற்கடிக்கப்பட்டால் கண்டிப்பாக அந்த இடங்களில் கலவரம் உறுதி. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய socio condition, socio economic condition. Recognised political party candidate செத்தா தான் எலெக்ஷன் நிற்கும், சுயேட்சை செத்தா எலெக்ஷன் நிற்காது. டிஎன் செஷன் காலத்திலே கொண்டு வந்த சட்ட திருத்தம் அது. நீ பொறுத்துறேன் 4ஆம் தேதி வரைக்கும் ஓட்டுப்பதிவு நடக்கட்டும், டெபாசிட் போக போகுது 8 சுயேட்சைக்கும், நீ தான் ஜெயிக்க போகிற, 4ஆம் தேதி சொல்லிட்டு போயாத. அதுக்கு கூட பொறுமை கிடையாது. அந்த 8 பேரையும் மிரட்டி வாபஸ் வாங்கி வச்சாச்சு. இதில் கொடுமை என்னென்னா, அந்த காங்கிரஸ் கேண்டிடேட்டு 3 நாள் அவன் ஆளே காணோம். காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே கட்சி, ஒரே பிரதமர், ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே உணவு. அது எப்படிரா? இவிஎம் மோசடியால் சத்தியமாக மோடி வெற்றி பெறவில்லை. மோசடி பண்ணிலாம் இவ்வளோ பெரிய மேண்டேட்டை வாங்க முடியாது அப்படின்னா நான் ஒன்று கேட்குறேன் உங்களை, 2004-9 யாருங்க ஜெயிச்சா?
காங்கிரஸ் தான்.
100% இவிஎம்ஸ் வந்தது 2004. 2 எலெக்ஷனில் யார் ஜெயிச்சா? காங்கிரஸ் தான் ஜெயிச்சது. அந்த மேண்டேட்டுக்கு என்ன சொல்லுவீங்க? இதுக்கு நடுப்புற இந்த மோடி வந்த பிறகு 14லேருந்து 24 வரைக்கும் எத்தனையோ சட்டமன்ற தேர்தல்கள் திரும்ப திரும்ப பிஜேபி தோத்துது. தமிழ்நாட்டில் 2 தடவை, 2016, 21, அதே மாதிரி கேரளாவில், அதே மாதிரி பஞ்சாபில், அதே மாதிரி கர்நாடகாவில், ஆந்திராவில், ஒடிசாவில், மகாராஷ்டிராவில். அப்போ இங்கெல்லாம் ஜெயிச்சது எதுலங்க? எல்லாத்தையும் அவங்களே ஜெயிச்சுட்டு போகலாமே. அதுக்கு என்ன சொல்லலாம், நம்பகத்தன்மை வரத்துக்காக சில இடங்களில் ஜெயிக்கிறத அலோவ் பண்ணுறாங்க. அப்போ வந்து இந்த தீர்ப்பை, மக்கள் தீர்ப்பை நீ மோடி போட்ட பிச்சைன்னு சொல்கிற, அங்கேயும் அது அயோக்கியத்தனமான வார்த்தை. குஜராத்துக்குள்ளே கடந்த 20 ஆண்டுகளாக மோடி 2001 பதவியேற்றதுலேருந்து, குறிப்பாக 2002 கலவரங்களுக்கு பிறகு 2014 பிரதமராகவும் ஆன பிறகு இந்த 22, 23 ஆண்டுகளாக அங்கே குஜராத்தில் இருக்கக்கூடிய நிலைமை வெளியிலேருந்து இருக்க பார்க்குறவங்களுக்கு அங்கே புரியவே புரியாது. இஸ்லாமியர்களே விரும்பி போய் பிஜேபிக்கு வாக்களிக்கிறார்கள். ஏன்னா கலவரம் வந்துடக்கூடாதுன்னு. ஒருவேளை வாக்குகளை காங்கிரஸுக்கு போட்டால் பிஜேபி தோற்கடிக்கப்பட்டால் கண்டிப்பாக அந்த இடங்களில் கலவரம் உறுதி. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய socio condition, socio economic condition, அங்கே இருக்கக்கூடிய சோஷியல் சுச்சுவேஷன் இதுதான். இந்த சூரத்தில் வந்து பெரிய அளவு 1984லேருந்து அங்கே பிஜேபி தான் ஜெயிச்சிட்டு இருக்குது. என்ன உனக்கு அவசரம்? காங்கிரஸோட வேட்புமனு டிஸ்மிஸ் ஆகுது. தேர்தல் கமிஷனோட வேலை சாதாரணமாக தவறு செஞ்சால் கூட வேட்பாளர்களுக்கு அந்த தவறை சுட்டி காமிச்சு தவறை திருத்தி ஃப்ரெண்ட்லி கமிஷன் தான் அது. அந்த ப்ராசஸை எளிமையாக தான் வச்சுருக்காங்க. எத்தனையோ இடத்துல வந்து பிஜேபி வளர்ந்து வரும்போது எல்லா இடத்துலையும் அவங்க வந்து வேட்பாளர்லாம் ஒழுங்காக நாமினேஷன் ஃபைல் பண்ணாங்களா? கிடையாது. கமிஷன் தான் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி நாமினேஷனை ஒழுங்காக ஃபைல் பண்ண ஹெல்ப் பண்ணுச்சு. காங்கிரஸ்காரன் போய் அப்போ இந்த மாதிரி கேடுகட்ட புத்தியோட டிஸ்மிஸ் பண்ண வைக்கல, இவங்க டிஸ்மிஸ் பண்ண வச்சாங்க. சரி, டிஸ்மிஸ் பண்ண வச்சானுங்களே, அது மீறி இருக்கிறது பூரா 8 சுயேட்சைகள். சுயேட்சை செத்தா எலெக்ஷன் நிற்காது, அது தெரியுமா உங்களுக்கு? ரெக்கக்னைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி கேண்டிடேட் செத்தா தான் எலெக்ஷன் நிற்கும், சுயேட்சை செத்தா எலெக்ஷன் நிற்காது. டிஎன் செஷன் காலத்திலே கொண்டு வந்த சட்ட திருத்தம் அது. நீ பொறுத்துறேன் 4ஆம் தேதி வரைக்கும் ஓட்டுப்பதிவு நடக்கட்டும், டெபாசிட் போக போகுது 8 சுயேட்சைக்கும், நீ தான் ஜெயிக்க போகிற, 4ஆம் தேதி சொல்லிட்டு போயாத. அதுக்கு கூட பொறுமை கிடையாது. அந்த 8 பேரையும் மிரட்டி வாபஸ் வாங்கி வச்சாச்சு. இதில் கொடுமை என்னென்னா, அந்த காங்கிரஸ் கேண்டிடேட்டு 3 நாள் அவன் ஆளே காணோம், அவனையும் வேலைக்கு வாங்கிட்டாங்கன்றாங்க. ஏன்னா அந்த தப்பாக நாமினேஷனை ஃபைல் பண்ணதே அதுவே ஒரு நாடகன்றாங்க. இதெல்லாம் அரசியலாங்க. இதெல்லாம் இது இது என்ன, இதுக்கு ஒரு முடிவு இருக்கா தெரியும்ல.
What goes around will come அரவுண்டுன்னு. வினை விதைத்தவன் வினையாக இருப்பான், திணை விதைத்தவன் திணையாக இருப்பான். இது இப்படியே போயிடாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டுலாம் இருக்க மாட்டீங்க. ஒரு முடிவு உண்டு, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டு. அது புரியல உங்களுக்கு. நான் மட்டும்தான் ஜெயிக்கணும். காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே கட்சி, ஒரே பிரதமர், ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே உணவு. அது எப்படிரா? அது இயற்கைக்கு விரோதமாச்சு, வெடித்து சதறப்போகுது. சூரத்தெல்லாம் அட்டூழியத்தின் உச்சங்க. சரி, அவனை காங்கிரஸ்காரன் வேட்புமனு தாக்கல்ல குளறுபடி ஆகி டிஸ்மிஸை பண்ணிட்டேன், ஒத்துக்கிறோம். அந்த டிஸ்மிஸ் பண்ண ரிட்டர்னிங் ஆஃபீஸர் தப்பு பண்ணல, அவர் கரெக்டாக தான் பண்ணியிருக்காரு, சட்டப்படி பண்ணியிருக்காரு. ஏன்னா அந்த வேட்புமனுவில் அவ்வளோ குளறுபடி இருக்குது, ஃபைன், ஒத்துக்கிறோம். ஃப்ரெண்ட்லி கமிஷன் நீங்கள் அன்ஃப்ரெண்ட்லியாக மாறிடுச்சு, ஃபைன், எல்லாம் ஃபைன். இந்த 8 பேர் எப்படி வாபஸ் வாங்கினா? நீ தேர்தல் நடந்திருக்கணும்ல, நீ தானடா ஜெயிக்க போகிற. சுயேட்சை காங்கிரஸும் இல்லை, உனக்கு எதிராக சுயேட்சை தானா, நீ தானே ஜெயிக்க போகிற. அத்தனை பேரையும் மிரட்டி வாபஸ் வாங்க வச்சு இது என்னது இது? இது எல்லாத்துக்கும் பதில் இல்லாமல் போயிடாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாத்துக்கும் பதில் இல்லாமல் போயிடாது. வட்டி முதலுமா இயற்கை கிட்டேருந்து பதில் கிடைக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஸோ இப்போ இவிஎம் மிஷின் சம்மந்தமாகவும் இப்போ இன்றைக்கி கூட சம்மந்தமாக கேஸு சுப்ரீம் கோர்ட்டில் வந்திருக்கு. அதாவது விவிபேட்டில் இருக்கக்கூடிய அந்த வாக்குச்சீட்டு அந்த படிவத்தையும் இதையும் கம்பேர் பண்ணி நம்ம 100% எண்ணணும் அப்படின்னு சொல்லியும் அது தொடர்பான வழக்குகள் இன்றைக்கி வந்துச்சு. அந்த வழக்கிற்கான தீர்ப்பு வந்து ஒத்தி வச்சிருக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்டில். இப்போ இந்த இவிஎம் மிஷினில் இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து மேனிப்புலேட் பண்ணி பிஜேபிக்கு ஆதரவாக வாக்களிப்பதற்கு மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது, அதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்றதையும் வந்து சில பேர் டெமோலாம் காட்டுறாங்க. இப்போ சமீபத்தில் காசர்கோடில் கூட ஒரு ஓட்டு போட்டால் 2 ஓட்டு பாஜகவுக்கு போடுற மாதிரிலாம் இருந்துச்சு, ஓட்டிங் மிஷினில் அந்த குளறுபடிலாம் இருந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்போ இந்த இவிஎம் மிஷினுடைய நம்பகத்தன்மை எப்படி பார்க்குறீங்க சார்?
நான் இவிஎம் மிஷினை முழுவதுமாக நம்புகிறேன். இவிஎம் மோசடி மூலமாக மோடி வெற்றி பெறவில்லை. இதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அது மிஷின், அதில் சில கிளிச்சஸ், சில பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் இவிஎம்மில் இந்த ஒரு ஓட்டு போட்டால் 2 ஓட்டு விழுந்துன்றது தவறான தகவல். காசர்கோடில் போன வாரம் நடந்தது தவறான தகவல். அங்கே இருக்கக்கூடிய கேரளாவோட சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸர் அதை மறுத்திருக்கார். மிஷினை டெமோவில் பண்ணும்போது சில தவறுகள் நடக்கும். ஆகவே போன வாரம் நடந்த அந்த சம்பவம் ஒரு ஓட்டு குத்துனா 2 ஓட்டு குத்துனதுன்றது தவறான தகவல். அது மீடியாவில் பரப்பப்பட்டது. அதை நீங்கள் நம்ப வேண்டாம். அந்த கேள்வியை கூட நீங்கள் இனிமேல் கேட்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா factually it was a wrong information.
இல்லை, ஒவ்வொரு தேர்தலையும் போது இந்த பிரச்சனை அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் பூதாகரமாகிட்டு இருக்கு.
இது எதனாலனா நீங்கள் வந்து மிஷினை பார்த்து ஒரு பயம் எல்லாருக்குமே வருது உங்களுக்கு. வந்து இவிஎம் மோசடியால் சத்தியமாக மோடி வெற்றி பெறவில்லை. மோடியின் வெற்றி என்பது மக்களின் தீர்ப்பு. இதை புரிஞ்சுக்கணும் நீங்கள். முதல்ல இதை புரிஞ்சுக்கணும். மோசடி பண்ணிடலாம் இவ்வளோ பெரிய மேண்டேட்டை வாங்க முடியாது அப்படின்னா நான் ஒன்று கேட்குறேன் உங்களை. 2004-9 யாருங்க ஜெயிச்சா?
காங்கிரஸ் தான்.
100% இவிஎம்ஸ் வந்தது 2004. 2 எலெக்ஷனில் யார் ஜெயிச்சா? காங்கிரஸ் தான் ஜெயிச்சது. அந்த மேண்டேட்டுக்கு என்ன சொல்லுவீங்க? இதுக்கு நடுப்புற இந்த மோடி வந்த பிறகு 14லேருந்து 24 வரைக்கும் எத்தனையோ சட்டமன்ற தேர்தல்கள் திரும்ப திரும்ப பிஜேபி தோத்துது. தமிழ்நாட்டில் 2 தடவை, 2016, 21, அதே மாதிரி கேரளாவில், அதே மாதிரி பஞ்சாபில், அதே மாதிரி கர்நாடகாவில், ஆந்திராவில், ஒடிசாவில், மகாராஷ்டிராவில். அப்போ இங்கெல்லாம் ஜெயிச்சது எதுலங்க? எல்லாத்தையும் அவங்களே ஜெயிச்சுட்டு போகலாமே. அதுக்கு என்ன சொல்லலாம், நம்பகத்தன்மை வரத்துக்காக சில இடங்களில் ஜெயிக்கிறத அலோவ் பண்ணுறாங்க. அப்போ வந்து இந்த தீர்ப்பை, மக்கள் தீர்ப்பை நீ மோடி போட்ட பிச்சைன்னு சொல்கிற, அங்கேயும் அது அயோக்கியத்தனமான வார்த்தை. அதனால் இவிஎம்ஸை பற்றி நீங்கள் சந்தேகம் கொள்ள வேண்டியது இல்லைன்றது என்னுடைய கருத்து. இன்றைக்கி அந்த பெட்டிஷன்ஸை கொண்டு போகிறவங்களே மறுபடியும் வாக்குச்சீட்டுக்கு போகணும்னு கேட்கல. இன்னொன்றுங்க, நம்ம 1000 உட்காந்து விமர்சனம் பண்ணுறாங்க எலெக்ஷன் கமிஷனை. 100 கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு 100 கோடி வாக்காளர்களை கொண்ட ஒரு நாட்டில் எலெக்ஷன் நடத்தி முடிக்கிறதுன்றது எவ்வளோ பெரிய ப்ராசஸ். அதனால் இவிஎம்மால் தான் தேர்தல் முடிவுகள் தீர்மானிக்கப்படுகின்றன என்பது மிக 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 தவறான ஒரு கருத்து. அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
சார், இப்போ இதில் இன்னும் கூடுதலாக இப்போ 7 கட்டமாக தேர்தலை வந்து நடத்துகிறாங்க. இந்த 7 கட்ட தேர்தல் அப்படின்றப்போ இப்போ குறிப்பாக முதல் கட்டத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 தொகுதிகளிலுமே முழுமையாக நடைபெற்றுச்சு. இப்போ வெஸ்ட் பெங்காலை பார்த்தோம் அப்படின்னா இப்போ அதில் வெறும் 3 தொகுதியில் 4 தொகுதியில் மட்டும்தான் நடத்தியிருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு சில வட மாநிலங்களை நம்ம மையப்படுத்தி நம்ம வச்சு பார்க்கணும் அப்படின்னா இன்னைக்கு கம்மியாக குறைவாக இருக்கக்கூடிய அதாவது தொகுதிகளை சொல்கிறேன், குறைவான தொகுதியில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் ஒரே கட்டத்திலே தேர்தல் நடத்தி முடிக்கலாமே, ஏன் இத்தனை கட்டமாக வச்சு பண்ணுறாங்க? அப்போ இதற்கு முன்னதாக இவர்கள் பிரச்சாரம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பை அந்த நேரத்தில் வந்து பண்ணி ஒவ்வொரு கட்டமாக பண்ணி அதன் மூலமாக வெற்றியை காணலாம் அப்படின்றதுக்காக இந்த கட்டங்கள்லாம் நடத்தப்படுது அப்படின்றத அப்படி ஒரு பார்வை வைக்கப்படுது. அது நீ சரியான நினைக்கிறீங்க?
அது உண்மைதான். இந்த 7 கட்ட தேர்தல் என்பதும் 41 நாள் தேர்தல் என்பதும் மோடிக்கும் பிஜேபிக்கும் சாதகமான சூழ்நிலையை உருவாக்குவதற்காக தான் தேர்தல் கமிஷன் பண்ணியிருக்கு. அதில் மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. 2014 4 ஃபேஸில் நடத்தி முடித்தாங்க. 4 ஃபேஸ் ஓகே, இவ்வளோ மக்கள் தொகை இருக்குது, இவ்வளோ வாக்காளர்கள் இருக்காங்க. 19ல் தான் இந்த 7 கட்டன்றது வருது. நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தமிழ்நாடு கேரளாலாம் ஒரு ஃபேஸில் முடிச்சிடலாம். கேளுங்க, வெஸ்ட் பெங்காலில் 42 தொகுதி, அங்கே 7 கட்டமாக நடத்துகிறோம். 6 தொகுதிக்கு ஒரு எலெக்ஷன். யூபியில் 80 தொகுதி, 7 கட்டமாக 10 10 12 தொகுதிக்கு ஒரு எலெக்ஷன். இது எதுக்குன்னா அவங்களுக்கு சாதகமாக மோடி பிரச்சாரம் பண்ணுறதுக்கு நேரம் கிடைக்கும். வாக்குகள் குறையுதுன்னா வேறு எதுனா குல்மா வேலை பண்ணி, குல்மானா நான் சொல்கிறது இவிஎம்மை மாற்றியோ காசு கொடுத்தோ அப்படி கிடையாது. இந்த மாதிரியான வெறுப்பு பேச்சு, பிரச்சார யுக்திகளை மாற்றுறது, வெறுப்பு பேச்சு பேசுறது, இந்த மாதிரியெல்லாம் பேசுறது.
பிரச்சார யுக்திகளை
ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபேஸில் மோடி வந்து முஸ்லீம்ஸை பற்றி பேசலை தமிழ்நாட்டில், இப்போ பேசுகிறாரு. இது கை கொடுக்குதுன்னா இன்னும் தொடர்ந்து பேசுவார். ஸோ இந்த 7 கட்ட பிரச்சாரம் என்பது ரொம்ப ரொம்ப அயோக்கியத்தனமான ஒரு முடிவு. அங்கே தேர்தல் கமிஷன் மோடி காலடியில் விழுந்து கிடக்குது. இது வந்து உண்மையிலேயே கடுமையான கண்டனத்துக்குரியது. ஆனால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா கமிஷனோட முடிவு. கமிஷன் நான் எடுத்த முடியுமா? மோடி எப்படி அவன் சொல்லுவான்? மோடி, ஆனால் மோடி தான் அந்த முடிவு எடுக்கிறார். ஏன்னா இந்த எலெக்ஷன் கமிஷன்ஸை நியமிக்கிறது யார்? அவங்க தான். 7 கட்ட தேர்தல் என்றைக்குமே வந்து பிஜேபிக்கு தான் சாதகமாக இருந்திருக்கு கடந்த காலங்கள். ஆனால் ஒன்று சொல்கிறேன், ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்துட்டா 7 கட்டம் இல்லை 70 கட்டமாக நடத்தினாலும் மக்கள் கண்டிப்பாக மோடியை வீட்டுக்கு அனுப்புவார்கள். மோடி ஒன்றும் தோற்கடிக்க முடியாத சக்தியோ பிஜேபி ஒன்றும் வீழ்த்த முடியாத சக்தியோ கிடையாது. மோடியும் தோற்கடிக்கப்படக்கூடியவர் தான். இந்திய மக்களை குறைச்சி மதிப்பிடாதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. 77ல் இந்திரா காந்தி அட்டூழியத்தின் உச்சத்தில் இருக்கும்பொழுது ஒரு துளி ரத்னம் சிந்தாமல் இந்திரா காந்தியை வீட்டுக்கு அனுப்பிட்டு 2.5 வருஷத்தில் இந்திரா காந்திக்கு மாற்றாக கொண்டு வந்தவர்கள் ஆள தகுதி இல்லாதவர்கள்னு புரிந்து கொண்ட மக்கள் மறுபடியும் ஒரு துளி ரத்தம் சிந்தாமல் மீண்டும் இந்திரா காந்தியை கொண்டு வந்து பதவியில் உட்கார வச்சாங்க. இந்திய வாக்காளர்கள் ரொம்ப ரொம்ப தெளிவானவர்கள், அவர்களை குறைத்து மதிப்பிடாதீர்கள். அதனால் 7 கட்டம் இல்லை, 700 கட்டமாக நடத்தினாலும் மோடி வேணான்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது வேணாம் தான். அதனால் அதையும் நீங்கள் பெரியதாக கவனத்தில் கொள்ள வேண்டாம், நம்பிக்கை இழக்க வேண்டாம்ன்றது தான் என்னுடைய கருத்து.